வணக்கம். இன்று நம்முடைய சேனலில் ஜோதிட பிரிவில் திதிகளின் முக்கியத்துவம் என்ன, திதியில் என்ன செய்யலாம், அந்தந்த திதியில் வழிபட வேண்டிய தெய்வங்கள் என்ன, சில முக்கியமான விஷயங்களை எந்த திதியில் செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் காணப்போகிறோம். முதலில் திதி என்றால் என்ன? பொதுவாக வளர்பிறை, தேய்பிறை என்று இரண்டு பக்கங்கள் உள்ளன. அமாவாசையிலிருந்து சந்திரன் வளர்ந்து கொண்டே வந்து பௌர்ணமி வரைக்கும் வருவது வளர்பிறை. பௌர்ணமியிலிருந்து சந்திரன் தேய்ந்து கொண்டே வருவது அம் வந்து அமாவாசை அடைவது தேய்பிறை. அப்போ இந்த இரண்டு பக்கங்களிலும் சுக்லபட்சம் வளர்பிறை, கிருஷ்ணபட்சம் தேய்பிறை, இந்த இரண்டு பக்கங்களிலும் பதினைந்து திதிகள் வருகின்றன. முதலில் திதி என்றால் என்ன? சூரியனிலிருந்து சந்திரன் எத்தனை டிகிரி பாகையில் உள்ளது என்பதுதான் திதி. நாள் ஒன்றுக்கு அது பனிரெண்டு டிகிரி அளவில் நகலும். இப்போ அமாவாசை தினத்தன்று சூரியனிலிருந்து சந்திரன் ஜீரோ டிகிரியில் இருக்கும், ஒரே இடத்தில் இருக்கும். அதான் அமாவாசை. பிரதமை திதி என்று அது ஜீரோவிலிருந்து பன்னெண்டு டிகிரி வரைக்கும் போகும். அதான் பிரதமை திதி. துவிதியை திதியில் அதே மாதிரி பனிரெண்டு டிகிரியிலிருந்து இருபத்தி நாலு டிகிரி வரைக்கும் போகும். திருதியை திதி மூணாவது திதி, அதில் இருபத்தி நாலிலிருந்து முப்பத்தாறு டிகிரி வரைக்கும் போகும். சதுர்த்தி திதி அதில் சந்திரன் முப்பத்தாறு டிகிரியிலிருந்து நாற்பத்தெட்டு டிகிரி வரைக்கும் போகும். பஞ்சமி திதி அதில் நாற்பத்தெட்டு டிகிரியிலிருந்து அறுபது டிகிரி வரைக்கும் போகும். சஷ்டி திதி அறுபது டிகிரியிலிருந்து எழுபத்தி ரெண்டு டிகிரி வரைக்கும் போகும். சப்தமி திதி எழுபத்தி ரெண்டு டிகிரியிலிருந்து எண்பத்தி நாலு டிகிரி வரைக்கும் சந்திரன் சூரியனிலிருந்து பிரயாணம் பண்ணும். அஷ்டமி திதி எண்பத்தி நாலு டிகிரியிலிருந்து தொண்ணூத்தாறு டிகிரி வரைக்கும் போகும். நவமி திதி தொண்ணூத்தாறு டிகிரியிலிருந்து நூற்றி எட்டு டிகிரி வரைக்கும் போகும்.
தசமி திதி நூற்றி எட்டு டிகிரியிலிருந்து நூற்றி இருபது டிகிரி வரைக்கும் போகும். ஏகாதசி திதி நூற்றி இருபது டிகிரியிலிருந்து நூற்றி முப்பத்தி ரெண்டு டிகிரி வரைக்கும் போகும். துவாதசி திதி நூற்றி முப்பத்தி ரெண்டுலேருந்து நூற்றி நாற்பத்தி நாலு வரைக்கும் போகும். திரையாதசி திதி நூற்றி நாற்பத்தி நாலுலேருந்து நூற்றி ஐம்பத்தாறு டிகிரி வரைக்கும் போகும். சதுர்த்தசி திதி நூற்றி ஐம்பத்தாறுலேருந்து நூற்றி அறுபத்தெட்டு டிகிரி வரைக்கும் போகும். பௌர்ணமி டிகிரி திதி அன்று நூற்றி அறுபத்தெட்டு டிகிரியிலிருந்து நூற்றி எண்பது டிகிரி வரைக்கும் போகும். அதாவது நேர் பாகையில் இருக்கும். சூரியனிலிருந்து சந்திரன் நேர் பாகையில் நேராக நூற்றி எண்பது டிகிரி நேராக இருக்கும். அதுதான் பௌர்ணமி. அன்றைக்கு சூ சந்திரன் முழு பிரதிபலிப்புடன் இருக்கும் பூர்ணச்சந்திரன். இது வளர்பிறை. தேய்பிறையில் அதே மாதிரி நூற்றி எண்பது டிகிரியிலிருந்து நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பிரதமை, நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இரநூத்தி நாலு துவிதியை அப்படியே பழையபடி முந்நூற்றி அறுபது டிகிரி ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்து ஜீரோ டிகிரிக்கு வந்துடும். முந்நூற்றி அறுபதும் ஜீரோவும் ஒன்று தான். இதுதான் தேய்பிறை. சரி, இந்த திதிகளினுடைய முக்கியத்துவம்லாம் என்னையா, என்ன திதியில் என்ன செய்யலாம் அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். இப்போ பிரதமை திதி என்றால் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சூரியனிலிருந்து சந்திரன் ஜீரோ டிகிரியிலிருந்து பன்னெண்டு டிகிரி தான் இருக்கும். சூரியனுக்கு பன்னெண்டு டிகிரிக்குள்ள எந்த கிரகம் வந்தாலுமே அந்த கிரகம் தன்னுடைய வலிமையை இழந்துவிடும். சூரியனுடைய சக்தியின் காரணமாக அன்று சந்திரன் தன்னுடைய வலிமையை இழந்து விடுவான். சந்திரன் யாரு? சந்திரன் தான் மனோகாரகன், புத்திகாரகன். அப்போ அமாவாசை தினத்தன்று நம்மளுடைய சிந்தனை சரியாக, பிரதமை திதியன்று நம்மளுடைய சிந்தனை சரியாக செயல்படாது என்பதன் காரணமாக இந்த அமாவாசை பிரதமை திதிகளில் முக்கியமான முடிவுகள் எடுக்காமல் இருக்க நல்லது. ஏன்னா நம்மளுடைய மனோகாரகனான சந்திரன் முழுவதுமாக சூரியன் வயப்பட்டு தன்னுடைய சக்தியை இழந்து விடுகிறான். அதனால தான் முன்னோர்கள் வந்து பிரதமை திதியில எதுவுமே செய்யக்கூடாது என்று சொல்வதற்கு இதுதான் காரணம். அப்போ பிரதமை திதியில முக்கியமான விஷயங்கள் எதுவும் செய்யாமல் இருப்பதற்கு இதுதான் காரணம். சந்திரன் தன்னுடைய பலத்தை இழந்து விடுகிறான். அன்று நாம் வழிபட வேண்டிய தெய்வம் பிரம்மதேவன், படைப்பிற்குரிய கடவுள். ஆனால் எல்லா திதிகளிலும் பொதுவாக வழங்க வேண்டிய தெய்வங்கள் வந்து சிவன், சக்தி, நவக்கிரகங்கள். இவைகளை எல்லா திதிகளையும் வழிபட வேண்டும். நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க. இது கோள்களினுடைய இயக்கம் சம்பந்தப்பட்டதுனால இந்த எல்லா திதியிலும், அந்த பதினஞ்சு திதியிலையுமே வளர்பிறையில் வரக்கூடிய பதினஞ்சு திதி, தேய்பிறையில் வரக்கூடிய பதினஞ்சு திதியிலையுமே நீங்கள் சிவனையும் சக்தியையும் நவக்கிரகங்களையும் வழிபாடு செய்ய வேண்டும். அதனுடன் சேர்த்து பிரதமையில் பிரம்மதேவனை வழிபட வழிபாடு செய்வது நல்லது.
ஓம் வேதாத்மனாய வித்மகே ஹிரண்யகர்ப்பாய தீமகி தன்னோ பிரம்ம பிரஜோதயாத். அதான் பிரம்மனுக்குரிய காயத்ரி மந்திரம். அப்போ இந்த பிரதமை திதியில் முக்கியமான முடிவுகள் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. அடுத்து வரக்கூடிய துவிதியை திதி சுபமான திதி தான். சுபகாரியங்கள் அனைத்துமே செய்யலாம். அதிலும் சிவசக்தி அதனுடன் சேர்ந்து பிரம்மதேவனை வழிபட வேண்டும். சுபகாரியங்கள் அனைத்துமே செய்து கொள்ளலாம். துவிதியை திதி இரண்டாவது திதி. மூன்றாவது திதி திருதியை திதி. அதிலும் சுபகாரியங்கள் செய்யலாம். வணிகம் சம்பந்தமான முடிவுகளை எடுக்கலாம். அன்று சிவசக்தியுடன் சேர்ந்து லட்சுமி சரஸ்வதி ஆகிய முப்பெரும் தேவிகளையும் வழிபட வேண்டும். சுபகாரியங்கள் செய்வதற்கு எந்த விதமான தடைகளும் இல்லை. சதுர்த்தி திதி நான்காவது திதி. அதிலும் சுபகாரியங்கள் செய்யலாம். அன்று சிவன் சக்தியுடன் வழிபாட்டுடன் விநாயகர் வழிபாடையும் சேர்த்து செய்ய வேண்டும். அன்று கல்வி சம்பந்தமான, ஞானம் சம்பந்தமான, மேல்படிப்பு சம்பந்தமான எல்லா முடிவுகளையும் எடுப்பதற்கு ஏற்ற ஒரு நாளாக அதை எடுத்துக்கொள்ளலாம். வீடு வாகனங்கள் சம்பந்தமாக முயற்சிகளுக்குரிய நாளாகவும் எடுத்துக்கொள்ளலாம். அடுத்து பஞ்சமி திதி, அதுவும் சுப திதி தான். சுப நிகழ்ச்சிகள் அனைத்தும் செய்யலாம். அன்று சிவன் சக்தி வழிபாட்டுடன் சேர்ந்து வாராகி அம்மனையும் வழிபாடு செய்ய வேண்டும். ஓம் சியாமலையைச வித்மகே கலகஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரஜோதயாத். கருநீல வண்ணம் உடையவளே, கலப்பையை கையில் ஏந்தி இருக்கக்கூடியவளே, எங்களுக்கு அருள் புரிவாயாக. வராகி என்ற நாமத்தை உடையவளே, எங்களை அருள் புரிந்து காப்பாயாக என்ற மந்திரத்தை சொல்லி பஞ்சமி திதி என்று நீங்கள் வழிபாடு செய்வீர்களேயானால் தீராத பிரச்சனைகள், சட்டம் சம்பந்தமான பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், திருமணம் சம்பந்தமான பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்துவிடும். சப்த கன்னியரில் உள்ள வாராகியை அன்று வழிபாடு செய்ய வேண்டும். அடுத்து சஷ்டி திதி. சஷ்டி திதியில் சிவன் சக்தி வழிபாட்டுடன் சேர்ந்து சுப்பிரமணிய கடவுளை வழிபாடு செய்ய வேண்டும். போட்டிகளில் வெல்லக்கூடிய நிலைமை வரும். கடன் சுமை குறையும். பிள்ளைகள் நலம் பெறுவார்கள். சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும். சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையாகிய வயிற்றில் பிள்ளைகள் தோன்றும் என்பதுதான் இந்த பழமொழி. சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும். ஆக அன்று சிவன் சக்தி வழிபாட்டுடன் சேர்ந்து முருகப்பெருமானையும் வழிபாடு செய்ய வேண்டும். சப்தமி திதியும் சுப நிகழ்ச்சிகள் செய்வதற்கு ஏற்ற ஒரு திதிதான். அன்று சிவசக்தி வழிபாட்டுடன் சேர்ந்து இந்திராணி என்ற அந்த சப்த கன்னியரில் இந்திராணி என்ற தெய்வத்தையும் வழிபாடு செய்ய வேண்டும். இந்திராணி வழிபாடு செய்தால் திருமணம் சம்பந்தமான அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும்.
ஓம் சியாம வர்ணாயை ச வித்மகே சியாம வர்ணாயை ச வித்மகே வஜ்ரகஸ்தாய தீமகி தன்னோ இந்திராணி பிரஜோதயாத். திருமணம் சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளும் தீரும். அதான் கருநீல வண்ணம் உடையவளே சியாம வர்ணாயை ச வித்மகே வஜ்ராயுதத்தை ஏந்தி இருக்கக்கூடிய இந்திரனின் துணைவியே இந்திராணி என்ற நாமத்தை உடையவளே எங்களுக்கு அருள் புரிந்து காப்பீராக. ஓம் சியாம வர்ணாயை ச வித்மகே வஜ்ரகஸ்தாய தீமகி தன்னோ இந்திராணி பிரஜோதயாத் என்ற மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்வீர்களேயானால் திருமணம் சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளும் தீரும். எல்லா திதிகளிலும் வணங்க வேண்டிய தெய்வங்கள் சிவன், சக்தி, அதனுடன் சேர்ந்து கூடுதலாக இந்த இந்திராணி தெய்வத்தையும் சப்த கன்னியரில் உள்ள இந்திராணி தெய்வத்தையும் வணங்க வேண்டும். நவகிரகங்களையும் வணங்க வேண்டும். சுப நிகழ்ச்சிகள் அனைத்தும் செய்யலாம். அஷ்டமி நவமி திதியில் சுபகாரியங்கள் அனைத்தும் செய்யக்கூடாது. ஏனென்றால் அது எண்பத்தி நாலு தொண்ணூத்தாறு டிகிரி தொண்ணூத்தாறு நூற்றி எட்டு டிகிரி என்று சாதகமற்ற டிகிரியில் வந்து சந்திரன் சூரியனிலிருந்து பிரயாணம் செய்வது. அஷ்டமி திதியில் நாம் வழிபட வேண்டிய தெய்வம் பைரவர். பைரவருடைய சன்னதியில் சென்று சிவன் சன்னதியில் உள்ள பைரவரை சென்று வணங்க வேண்டும். அதே மாதிரி நவமி திதியில் நாம் வழிபட வேண்டிய தெய்வம் நவசக்திகளையும் வழிபட வேண்டும். நவ சக்திகள் அதான் நவமி திதியில் வழிபட வேண்டிய தெய்வம். அஷ்டமி திதியில் வழிபட வேண்டிய தெய்வம் பைரவர். இந்த பைரவர் தான் வந்து போக்குவரத்துக்கு தொழில் செய்யக்கூடியவர்கள், டிரைவிங் தொழில் செய்பவர்கள், அதே மாதிரி பஸ் கம்பெனி வைத்திருப்பவர்கள், இவர்களெல்லாம் அஷ்டமி திதியில் சென்று பைரவரை கட்டாயம் வழிபாடு செய்ய வேண்டும். சுப நிகழ்வுகள் அனைத்தையுமே இந்த அஷ்டமி நவமி திதியில் வந்து தள்ளி போடுவது மிகுந்த நன்மை பயக்கும். தசமி திதியில் முன்னோர்கள் வழிபாடு செய்வதற்கு ஏற்ற நாள். தொழில் சம்பந்தமான முடிவுகள் அனைத்துமே எடுக்கலாம். வியாபாரம் சம்பந்தமான முடிவுகளை எடுக்கலாம். படிப்பு சம்பந்தமான முடிவுகளை எடுக்கலாம். தசமி திதியில் வழிபட வேண்டிய தெய்வம் சிவன், சக்தி, நவகிரகங்கள். ஏகாதசி துவாதசி என்ற சுப திதிகளில் வழிபட வேண்டிய தெய்வம் நாராயணன். நாராயணனுடைய சிவ சக்தி வழிபாட்டுடன் சேர்ந்து விஷ்ணுவையும் வழிபட வேண்டிய தெய்வம், வழிபட வேண்டிய திதி இந்த ஏகாதசி துவாதசி திதி. ஏகாதசி என்று விரதம் அனுஷ்டிக்க இருப்பவர்கள் அன்று அனுஷ்டித்து துவாதசி என்று அந்த விரதத்தை முடிக்கலாம். ஏகாதசி ஏகாதசி முழுவதும் சாப்பிடாமல் உபவாசம் இருந்து விரதம் இருந்து அந்த துவாதசி என்று அகத்திக்கீரை முதலியவையெல்லாம் சேர்த்துக்கொண்டு அறுசுவை பதார்த்தங்களையும் சேர்த்து கொண்டு அன்று அந்த காலையிலேயே வந்து விரதத்தை முடிக்க வேண்டும். இது வந்து ஒரு நாள் உடம்புக்கு ஜீரண உறுப்புகளுக்கு ஓய்வு கொடுப்பதற்காக அந்த காலத்திலேயே நாம் ஏற்படுத்தி வைக்கப்பட்டதுதான் இந்த ஏகாதசி விரதம். அப்போ இந்த ஏகாதசி துவாதசி சுப நிகழ்ச்சிகள் செய்வதில் எந்த விதமான தவறுகளும் இல்லை. அன்று வழிபட வேண்டிய தெய்வம் விஷ்ணு.
திரையாதசி திதி, திரையாதசி சதுர்த்தசி திசையில் வழிபட வேண்டிய தெய்வங்கள் சிவன். சிவன் சக்தி வழிபாடு முக்கியமானது. திரையாதசி திதியிலும் சதுர்த்தசி திதியிலும் சிவன் வழிபாடு செய்ய வேண்டும். அதில் தான் திரையாதசி திதியில் தான் நமக்கு பிரதோஷம் வரும் என்பதால் சிவ வழிபாட்டிற்கு ஏற்ற ஒரு தினம். சுப நிகழ்ச்சிகள் அனைத்துமே செய்யலாம் திரையாதசி சதுர்த்தசியில. பௌர்ணமி திதியில் மீண்டும் சூரியனும் சந்திரனும் நேர் நூற்றி எண்பது டிகிரியில் வருவதால், இரண்டு கதிர்களும் ஒன்றை ஒன்று இழுத்து கொண்டு வருவதால் அன்று மனநிலை சற்று எழுச்சியுடன் காணப்படும் என்பதால் அன்று முக்கியமான முடிவுகள் எதையும் எடுக்காமல் இருப்பது நல்லது. இது அந்த திதிகள் சம்பந்தமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள். இப்பொழுது கூடுதலாக திருமந்திரத்திலிருந்து இந்த திதியை பற்றி ஒரு பாடல் வருகிறது. அந்த பாடலையும் சொன்னால் அன்பர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த பாடல் ஒரு முக்கியமான பாடல். புத்திர பாக்கியம் விரும்புபவர்கள், நீண்ட நாள் புத்திரன் இல்லாமல் புத்திரன் பிள்ளை சம்பத்துகள் பெற வேண்டும் என்று விரும்புபவர்கள், அல்லது முதன் முதலாக திருமணம் செய்து சாந்தி முகூர்த்தம் வைக்கக்கூடியவர்கள், என்ன திதியிலெல்லாம் அந்த கணவன் மனைவி சேருவதற்குரிய நாட்களை குறித்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒரு பாடலை திருமூல தெய்வம் குறித்து வைத்திருக்கிறார். பல முறை சொல்லியிருக்கிறேன் என்றாலும் இந்த சேனலை புதிதாக பார்ப்பவர்களுக்காக நாம் அதை சொல்ல வேண்டியிருக்கிறது என்ற கடமையில் இப்போ சொல்கிறேன். அந்த பாடல்: மாயால் வசத்தே சென்றிவர் வேண்டில், மாயால் வசத்தே சென்றிவர் வேண்டில் ஓயா இருபக்கத்து உள்வளர் பக்கத்துள் ஏயா என்னால் இன்பமேல் பணி மூன்றிரண்டு ஆயா அபரத்துள் ஆதினால் ஆறாமே. இப்ப விளக்கம் சொல்லியாச்சுன்னா உங்களுக்கு எளிதாக விளங்கும். மாயால் வசத்தே சென்றிவர் வேண்டில், புத்திர பாக்கியம் பெறுவதற்காக ஒரு தலைவன் தலைவியை சேருவதற்கு எண்ணும் பொழுது ஓயா இருபக்கத்து உள்வளர் பக்கத்துள், வளர்பிறை தேய்பிறை என்று சொல்லக்கூடிய இரண்டு பக்கங்களில் வளர்பிறையில் வளர்பிறையில் ஏயா என்னால் முதல் எட்டு நாட்கள் ஆகாது. அப்ப தலைவனும் தலைவியும் சேருவதற்கு வளர்பிறையில் முதல் எட்டு நாட்கள் ஆகாது. இன்பமேல் பணி மூன்றிரண்டு, அதற்கு மேல் வரக்கூடிய முதலிரண்டு ஆறு நாட்கள் உகைந்தவை. அஷ்டமி திதி வரைக்கும் ஏற்றதல்ல தலைவனும் தலைவியும் சேருவதற்கு. அதற்கு மேல் வரக்கூடிய ஆறு நாட்கள் ஏற்றது. நவமி, தசமி, ஏகாதசி, துவாதசி, திரையாதசி, சதுர்த்தசி என்ற ஆறு நாட்கள் ஏற்றவை. அப்போ வளர்பிறையில் அஷ்டமி திதி தவிர்த்து வரக்கூடிய நவமியிலிருந்து சதுர்த்தசி திதி வரக்கூடிய ஆறு நாட்கள் தலைவனும் தலைவியும் சேருவதற்கு ஏற்ற நாட்கள்.
நவமி, தசமி, ஏகாதசி, துவாதசி, திரையாதசி, சதுர்த்தசி வளர்பிறையில். பௌர்ணமியை விட்டுறணும், ஏற்கனவே சொல்லியிருக்க அன்று மனம் எழுச்சியுடன் காணப்படும் சொல்லி அதனால் விட்டுறணும். ஆயா அபரத்துள் ஆதிநாள் ஆறாமே. அடுத்து தேய்பிறையில முதல் ஆறு நாட்கள் சேரலாம். கணவனும் மனைவியும் நல்ல புத்திரர்களை பெற வேண்டும் என்று விரும்பினால் அந்த சாஸ்திரங்களில் சொன்னவாறு இறை வழிபாடுகள் எல்லாம் செய்து முடித்த பிறகு செய்ய வேண்டிய நாட்கள் இந்த திதி நாட்கள். ஆயா அபரத்துள் ஆதிநாள் ஆறாமே. தேய்பிறையில ஆறு நாட்கள் நல்லது, முதல் ஆறு நாட்கள் நல்லது. ஆயா அபரத்துள் ஆதிநாள் ஆறாமே, முதல் ஆறு நாட்கள் நல்லது. அப்போ தேய்பிறையில பிரதமை, துவிதியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி இந்த ஆறு நாட்கள் நல்லது. ஆக வளர்பிறையில் உள்ள ஆறு நாட்கள், தேய்பிறையில் உள்ள ஆறு நாட்கள், இந்த பனிரெண்டு நாட்கள், பனிரெண்டு திதிகள் புத்திர சம்பத்து பெறுவும் பொருட்டு கணவன் மனைவியும் சேர வேண்டியதற்குரிய ஏற்ற திதிகள் என்று திருமூல தெய்வம் சொல்கிறார். தவறா தப்பா இருக்குமா? அதை பின்பற்ற வேண்டும். வளர்பிறையில் நவமியிலிருந்து சதுர்த்தசி வரை, தேய்பிறையில பிரதமையிலிருந்து சஷ்டி வரை ஆறு ஆறும் பனிரெண்டு நாட்கள் புத்திர சம்பத்து பெரும்பொருட்டு கணவன் மனைவியும் சேருவதற்கு ஏற்ற திதி நாட்களாக திருமூல தெய்வம் திருமந்திரத்தில் குறிப்பிடுகிறார். அப்ப இதுவரைக்கும் இந்த பதினஞ்சு திதிகளினுடைய முக்கியத்துவத்தையும், பதினஞ்சு திதிகள் வழிபட வேண்டிய தெய்வங்களை பற்றியும், பதினைந்து திதிகளில் என்னென்ன காரியங்கள் செய்யலாம் என்பதை பற்றியும், கணவன் மனைவி இருவரும் புத்திர சம்பத்துக்காக சேரக்கூடிய திதிகளை பற்றியும் ஓரளவு விளக்கமாக சொல்லியிருக்கிறேன். அன்பர்கள் இதை புரிந்து கொண்டு அறிந்து கொண்டு அறியாதவர்களுக்கெல்லாம் இதை அனுப்பி வைத்து அனைவரும் தெரியுமாறு செய்யுங்கள் என்று வேண்டிக் கொண்டு திதிகள் பற்றிய என்னுடைய இந்த சிற்றுரையை இத்துடன் நிறைவு செய்து கொள்கிறேன். மற்றும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். நன்றி, வணக்கம்.